வந்து ஏன்னா பிரபுதேவா மாஸ்டர் மைக்கேல் ஜேக்சனுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ் போகல என்னதான் டான்ஸ் ஆட சொல்றாங்க அது என்னனே அது என்னன்னே தெரியல அந்த டான்ஸ் ஆனால் கிளாசிக்கலில் நமக்கு ஸ்ட்ராங் அண்ணா பரதநாட்டியத்துக்கு இங்கே நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்கண்ணா முன்னாடி நான் ரெண்டு வார்த்தை சொல்றேன் ஃபஸ்ட்டு கர்ணாகரன் பிரதர் சூப்பர் ஹிட் ஃபுல்லர் நவ் டென் இயர்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டூ எப்படி சார் ஹவ் ஒரு டூ மினிட்ஸ் எல்லாரும் வணக்கம் ஆகுங்களா இப்போது ஒரு டென் இயர்ஸ் சூது கவுன் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம் ஓகே ஒரு ட்வெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி டுவெண்ட்டி இல்லை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து இங்கே ஆர்ஜேவாக இருக்கும்போது எக்ஸ்ட்ரா வந்தேன் ஓகே அப்போ ஒரு ஆர்ஜேவாக இருக்கும்போது வந்தேன் அப்போ என்ன ஆசைன்னா ஆர்டெஸ்ட் ஆகிட்டு இங்கே வரணும்னு ஆசை ஸோ ஃபிஃப்டீன் செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் இல்லை ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட படத்துக்கு எம்ஐடியில் வந்து இந்த மாதிரி லான்ச் நடக்கிறது வந்து எந்த ஆர்டிஸ்ட்டுமே கொடுத்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் படித்த படிப்பு இந்த வாசல்லே விட மாட்டாங்க நான் மட்டும் இல்லை எங்க கருணாகர் அவர் இருக்காரு ஸோ அது மட்டும் இல்லை அந்த இந்த கான்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சாங்க அங்கெல்லாம் பார்த்தா மைண்டில் ஓடுது யாரெல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க இந்த இடத்துல நம்ம வந்துருப்பேன் பிஎஸ் ஆக்சுவலாக சொன்னால் பிஹாப் ஆஃப் தீம் வெரி பிளெஸ்ட் டு பிஹேவர் தேங்க்யூ ஸோ ஸோ இதுக்காக நீங்கள் இன்னொன்று கூட சொல்கிறேன் படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் கருணாகரன் கிட்ட கேட்கலாம் ஓகே ஏன்னா எங்கள் டீம் அதிகமாக படித்தது அவர் தான் அண்ட் சூது கவன் பற்றி சொல்லணும்னா ஆல்ரெடி ஹிட் ஆன மூவி வந்து எடுத்து திருப்பி பண்ணுறது எப்பவுமே ஒரு சேலஞ்சு ஸோ இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது இது ஒரு ஒரு போர்ஷன் இருந்து ஆரம்பிக்குது அந்த அர்ஜுன் டேரக்டர் இந்த படத்துல டேரக்டர் அவர் கதை சொல்லும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது சி வி குமார் உங்களுக்கு தெரியும் நிறைய டேலண்டை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு திருக்குமரன் என்டர்டைன்மெண்ட் அண்ட் தங்கராஜ் சார் எங்கள் படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் அண்ட் ஸ்வேதா காஸ்டியூம் டிசைனர் அண்ட் எங்களோட லிரிக்சிஸ்ட் லாவர் கொஞ்சம் முன்னாடி லிரிசிஸ்ட் இவர் தான் சேம் பாட்டு எழுதுனா அப்புறம் கவி அண்ட் இவரை தெரியும் உங்களுக்கு கராத்தே கார்த்திக் அரிஷ்மிதா எங்கள் படத்தில் ஹீரோயாக நடிக்கிறாங்க அண்ட் படத்தில் மியூசிக் டேக்டர் எட்வின் வெரி டேலண்டட் நீங்கள் ஃபியூச்சரில் பார்ப்பீங்க நல்ல படங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறாரு அடுத்தது அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம் அண்ட் பல்லா அர்விந்த் இவங்களாம் எங்கள் படத்தில் எங்கள் கூட நடிச்சிருக்காங்க ஸோ என்னென்னா படமே ரிலீஸ் ஆகலாம் ஆனால் அதுக்குள்ள இங்கே பேசுறதை பார்த்தா ஏதோ சக்ஸஸ் மீட்டில் இருக்கிற மாதிரி தெரியும் இல்லை அது காரணம் நாங்கள் இல்லை நீங்கள் தான் உங்களோட ரிசப்ஷன் தான் வெரி ஹாப்பி அந்த வேறு எதனா கேள்வி இருக்கா அண்ணா சூதுகாம் டீம்னாலே ஒரு ஃபன் பேக்டு டீம்னு எல்லாருக்குமே தெரியும் அது ஒரு கிரேசி கிட்னாப்பிங் டீம் அதில் உள்ள எல்லா என்டர்டைன்மெண்ட் தெரியும் ஸோ உங்கள் உங்களோட எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு மெயின் மோட்டிவே என்டர்டைன்மெண்ட் தான் ஸோ உங்களோட யூனியன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் இப்போ தான் சொல்லுங்கள் ஆனால் இந்த கேரக்டர் வைஸ் சொல்லுங்கள் கேரக்டர் ஓ கேரக்டர் வைஸாக கேரக்டர் வைஸ் என்னென்னா அதை வந்து இப்போ சொல்ல முடியாது அது உங்கள் காலேஜில் சொல்லவே முடியாது ஏன்னா எப்பவுமே ஃபுல் டைட்டாக இருக்க ஒரு கேரக்டர் அவர் ஸோ அதனால் இன்றைக்கி நல்ல நல்ல ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்காங்க இதுக்கு நம்ம அதை பற்றி ஆனால் இந்த காலேஜ்லேயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த காலேஜ் தானா அப்படின்னு ஒரு டவுண்ட்டு வரல எனக்கு ஏன்னா நைட்லேயே இந்த எரிட்டில் கூலிங் கிளாஸ் போட்டு நம்மளை இருக்காங்கன்னா உண்மையிலே ஆ த அப்புறம் தப்பான பிரதர்ஸ் அந்த பேனருக்கு ரொம்ப நன்றி ஏன்னால் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி ஓகே தேங்க் யூ தேங்க் யூ லவ் யூ ஆல் தேங்க் யூ திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன் நாங்கள் ஏன் இவ்வளோ நாளாக பேசுறோம்னா பாட்டு ஓகே அதுதான் ஓகேச்சா என்ன தெரிஞ்சு இப்போ ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் என்னப்பா ரெடி ஆகிடுச்சாப்பா கன்சோரில் இருந்து ஏன்னா காட்டுங்க லைட் கிட்டே நினைக்கிறப்பா ஆ ஓகே ரெடி ஆயிடுச்சு நம்ம இப்போ பார்க்கலாம் ஓகே தேங்க்யூ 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 பாட்டு பிடிச்சிருக்கா டீசர் ஒரு தடவை பார்த்துருக்கீங்களா டீசர் பார்த்தீங்களா பட் இருக்கும் சார் இவங்க ரொம்ப அப்டேட்டட் we are not the same இந்த காலேஜ்ல வந்து நாங்க பண்ணிருக்கோம் அப்படினா டான்சர் हां பிரேர் தான் வரணும் இந்த காலேஜ்ல டான்ஸ் பிரபுதேவா மாஸ்டர் மைக்கேல் ஜாக்சனுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆட சொல்றாங்க அது என்னே அது என்னன்னே தெரியல அந்த டான்ஸ் ஏன்னா கிளாசிக்கலில் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் அண்ணா உங்கள் பரதநாட்டியத்துக்கு இங்கே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கண்ணா இல்லை டான்ஸு முன்னாடி நான் இங்கே இருக்கிறவங்க ரெண்டு வார்த்தை பேசுறேன் ஃபஸ்ட்டு கருணாகரன் பிரதர் ஹாய் ஹாய் ஹலோக்கு வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணையில் நான் நானும் பிளஸ் டூவில் வாங்கின மார்க்குக்கு எம்ஐடி கேம்பஸ் பக்கமே அலோவ் பண்ண மாட்டாங்க என்னண்ணா பட் இன்னைக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் சூது கோவம் உங்களுக்கு எல்லாருமே எப்படி பிடிச்சிருச்சோ அதே அளவு டபுளாக சூது கோவம் டூ என்ஜாய் பண்ணுவீங்க இதில் காமெடி நிறைய இருக்கு ஸோ இந்த சம்மர் ரிலீஸ் ஆகிடும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ நெக்ஸ்ட் ஆஃப்கோர்ஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க மேடம் இப்போதான் வந்து கண்ணாடியெலாம் கழட்டிட்டு பார்க்குறாங்க

ஃபர்ஸ்ட் திங்கில் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது ஐ திங்க் இந்தியாஸ் கிரேட்டஸ்ட் மைண்ட்ஸ் ஆர் கம்மிங் ஃப்ரம் இயர் ஸோ இந்த இடத்துக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற யாரோ ஒரு சேர திருப்பியும் வருவீங்க கண்டிப்பாக ஸோ ஐ விஷூ ஆல் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் பி ஆர் நாட் த சேம் வந்து நானும் அந்தோனி தாசன் சாரும் பாட்டினோம் ஸோ அந்தோனி தாசன் சாரால் வர முடியல இன்னைக்கு ஸோ ஐ வாண்ட் டு சிங் ஃபியூ லைன்ஸ் ஃபார் யூ கைஸ் ப்ளீஸ் இது ஏன் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ்னா இந்த பாட்டு இருக்கா பொறம்போக்கு இருக்கான் முடிச்சபி இருக்கான் டுவெண்ட்டி இருக்கா கொல்லகாரம் இருக்கான் கொல்ல கொல்ல அடிப்பான் ये पड़ी था ये तो ना पेरो इरकाम्बाट। <laughs> We are not the same, we are not the same, both are not the same. We are not the same. One more time, we are not the same, we are not the same, both are not the same. We are not the <laughs>

அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு வித்தியாசம் இருக்கு அது என்னன்னா சூப்பர் ஸ்டார் வந்து ஆன்மீக பாதை அகில உலக சூப்பர் ஸ்டார் வந்து அன்பு கலந்த அராஜக பாதை ஏன்னா ஒரு சீரியஸான சீக்வன்ஸில் நம்ம ஏதாவது தத்தி புத்தி ஏதாவது ஒரு பெர்ஃபாமன்ஸ் பண்ணலாம் கொஞ்சம் மெல்டெல்லாம் பண்ணலான்ட்டு வந்து அவர்கிட்ட வரும்போது அசால்ட்டாக ஏதாவது ஒரு டைலாக் வந்து ஃபன் பண்ணிடுவாரு நம்ம அதை மைண்டில் ஏற்றினோன்னா அடுத்த சீன் வந்து பண்ண முடியாது திருப்பி ஒன் மோர் போயிட்டே இருக்கும் அதனால அவர் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து நடிச்சது என்னை பற்றி பெருமையாக பேசுகிறீங்கன்னு நினச்சேன் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணா சார் கிட்ட வந்து பெயினாக இருக்கா தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு வந்து மோட்டிவேட் பண்ணார் தேங்க்யூ சார் கருணா சார் மூவி வந்து ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் வேற லெவலில் இருக்கும் நீங்கள் அப்படியே இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி சிரித்து சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க இவ்வளோத்தையும் படைச்சிட்டு ரொம்ப சைலண்ட்டாக எனக்கு எதுவும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு தரக்கார பாருங்க அவர் தான் எங்கள் தலைவர் டைரக்டர் அர்ஜுன் சார் ஒரு சின்ன ஆர்டிஸ்டையும் மேடை ஏற்றி பேச வச்சு அழகு பார்க்குற எங்கள் ப்ரொடியூசர் சிவி குமார் சார் மற்றும் தங்கராஜ் சார் தேங்க் யூ சார் அப்புறம் இன்னைக்கு விழாவின் நாயகன் மியூசிக் டைரக்டர் எட்வின் சார் பிஜிஎம் வேற லெவலில் இருக்கும் அது கேட்கும்போதே நம்மளுக்கு வந்து நம்ம எந்திரிச்ச ஒரு ஒரு பரபரப்பாக ஆகிடுவோம் ஆக்சுவலாக மூவியே வந்து ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அதுக்கு அழகுக்கு அழகு சேர்க்கிற விதமாக அவர் பிஜிஎம்லாம் வந்து கொடுத்துருக்காரு தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுக்கோங்க ஏன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் சிக்கலே பண்ணியிருக்கோம் இதுக்கப்புறம் தான் ஆடியோ லான்ஸ் இருக்கு படம் இருக்கு கண்டிப்பாக சார் இருக்கு டேரக்டர் அர்ஜுன் ஓகே அவர் அவரோட பேசலாமா டீ அதாவது இங்கே நான் பேசுறதுக்கு எதுவும் மிச்சம் வைக்கல மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக கேட்கல சார் எல்லாமே பேசிட்டாங்க நீங்கள் எல்லாம் தேட்டருக்கு போய் படம் பாருங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல என்டர்டெய்னராக இருக்கும் ஃபேமிலியோடு போய் படம் பாருங்க தேங்க்யூ சார் ரிலீஸ் ஃபெஸ்டிவல் பேசுகிறேன் அந்த பாட்டோட பாடல் ஆசிரியர் லாவர்வேன் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் காலேஜ் பண்ணியில் நினைக்கிறேன் காலேஜ் படிக்கும்போது போது கல்ச்சுரல் நிறையா இன்டர் காலேஜ் கல்ச்சுரல்லாம் கலந்துக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணதோடு சரி இன்றைக்கி ஒரு சீஃப் கெஸ்டாக நிற்கிறோம் அந்த இடத்துல பாட்டை ரசிச்சிங்களா இதுக்கு முன்னாடி லாலா ஹாட்டி நிகாலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை எழுதுறது சிவாஜி ஹர்சிவன் அந்த பாட்டை எப்படி வெற்றி அடை வச்சிங்களோ அதேமாரி இந்த விஆர் நாட்டு சேமே வெற்றி அடைவீங்க ரொம்ப நன்றி தேங்க்யூ

எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அடையாளத்துக்கு எல்லாரும் தேட்டரில் வந்து படம் பார்க்கணும்னு உங்களை எல்லாரும் விரும்பி கேட்குறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ எங்கள் படத்தோட காஸ்டியூம் டீம் ஸ்வேதா மேம் இது என்னன்னா ஒரு லான்ச் மாதிரி லான்ச் ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு ஒரே இருக்கு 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 स्ट्रीम डिजाइनिंग सो सेकंड पार्ट अगेन பண்ணனும் அப்படி பார்த்தா ヴィンテージ அண்ட் கலர்ஃபுல் மிக்ஸ்ல இந்த மூவி இருக்கும் அதுதான் थैंक यू எல்லாரும் தியேட்டருக்கு போய் இந்த டான்ஸ் இருக்கே டான்ஸ் இருக்கே டான்ஸ் இருக்கு இருக்கு

இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்க டேரக்டர் மிஸ்டர் ரஜுன் சார் ப்ரொடியூசர் தங்கவேல் சார் இந்த என்டையர் குரூப் எல்லாருக்கும் சிவகுமார் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க தேங்க்ஸ் சொல்லு ப்ளீஸ் சப்போர்ட் எஸ் தேங்க்யூ ஆ ஓகே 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 ஸோ இப்போ ஆக்சுவலாக இது நான் எதிர்பார்த்தே வரல பட் நான் இங்கே இருக்கிற உங்களுக்கு சர்ப்ரைஸ் இப்போ என்னென்னா நான் பண்ணுறது நீங்களாம் பண்ணோம் சரியா இது என்னென்னா சார் நீங்கள்தான் சார் இப்போ சிஸ்டர் வாங்க டான்ஸர் வாங்க கார்த்திக் நீங்க தான் மெயினாக பண்ணியா ஹலோ பண்ணுங்க ஓகே தேங்க்யூ லவ் யூ கைஸ் தேங்க்யூ ஸோ மச் உண்மை உண்மையிலே உண்மையிலே மனசோட நீங்கள் நாங்கள் இங்கே வந்து என்ஜாய் இருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஏன்னா நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் தேங்க் யூ எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து இந்த சிங்கிள் வந்து ரொம்ப முக்கியம் வி ஆர் சோ ஹாப்பி ரொம்ப பாசிட்டிவ் நோட்டோட இந்த படம் ஆரம்பிச்சிருக்கு And uh, we need your wishes and love always. Thank you so much. Thank you.